ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் இப்போதைக்கு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்தியன் அணியோடைய முன்னாள் வீரரான சுனில் கவாஸ்கர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காருனாக்கா, விராட் கோலியை கேப்டன்ஷிப்லேருந்து எடுத்துருங்க, அதே மாதிரி ரவி சாஸ்திரியும் வந்து பயிற்சியாளர் பதவியிலேருந்து எடுத்துருங்கன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன் அவர் அப்படி பேசியிருக்காருன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏன் சுனில் கவாஸ்கர் அப்படி பேசியிருக்காருனாக்கா, கண்டிப்பாக வந்து இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா தொடருக்கு போனாங்க. அந்த தொடர்லேயே வந்து இந்தியன் அணி வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் அந்த தொடரில் வந்து இந்தியன் அணியால் வெற்றியை வந்து பெற முடியல. அதுக்கப்புறமா இங்கிலாந்து டூருக்கு போனோம். இங்கிலாந்து டூர்லேயும் வந்து இந்தியன் அணியால் வெற்றியை வந்து பறிக்க முடியல. இந்த நேரத்தில் வந்து டேவிட் வார்னரும் ஸ்டீவன் ஸ்மித்தும் இல்லாத ஒரு வந்து ஆஸ்திரேலிய அணியையும் இந்தியன் அணியால் வீழ்த்த முடியலன்னா கண்டிப்பாக இந்த கேப்டன்ஷிப் வந்து விராட் கோலி கையில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏன் அப்படி பேசியிருக்காருனாக்கா, விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு அணியை வந்து அவர் உருவாக்க மாட்டேன்றாரு. ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு வீரர்களை மாற்றிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி மாற்றினா கண்டிப்பாக தொடர வெல்றது சாத்தியமே கிடையாதுன்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த தொடர் வரைக்கும் தான் விராட் கோலிக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொடரில் அவர் வந்து மிக சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சு ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தினா மட்டும்தான் அவருடைய கேப்டன்ஷிப் அவருக்கு இருக்கும்ன்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியோட கேப்டன்ஷிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கண்டிப்பாக விராட் கோலியும் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு தான் வராரு. அவர் பண்ணுற ஒரு சிறிய சிறிய மாற்றம் தான் அணிக்கு வந்து பின்னடைவாக பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.